Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம திருச்சியில் ரொம்பவே ஃபேமஸான koodai boondi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த boondi செய்கிறதுக்கு தேவையான கடலைப்பருப்பை நம்ம அரைச்சி எடுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிறது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்திருந்த மாவு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சர்க்கரை பாகை ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கலாம். கூடவே 1 கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லாவே தண்ணியில் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகை நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இதில் நம்ம பாகுபதம் செக் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம சர்க்கரை பாகை கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கம்பி மாதிரி ஃபார்ம் ஆக்கி உடையணும். இதுதான் பதம். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 5 ஏலக்காவை தட்டி சேர்க்கலாம். கூடவே கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம boondi பொரிக்கிறதுக்கு தேவையான மாவை ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி எடுத்திருந்த கடலை மாவை சேர்க்கலாம். கூடவே 1/2 கப் அரிசி மாவு சேர்க்கலாம். அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம சாதா boondi பொரிக்கிறது மாதிரி இதுக்கு நிறைய தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு boondi பொரிக்கிறதுக்கு தேவையான மாவு ரெடியாகியாச்சு. இந்த மாவை நம்ம கலந்து எடுத்தோடனே boondi பொரிக்க ஆரம்பிக்கணும். இதை புளிக்க விடக்கூடாது. இந்த பெரிய koodai boondi செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலை கட் பண்ணி அதில் ஒரு கம்பியை சூடு பண்ணி இந்த மாதிரி பெரிய துளைகள் போட்டு எடுத்திருக்கேன். இந்த துளைகளோட அளவு பார்த்திங்கன்னா நம்மளோட விரல் சைஸுக்கு கொஞ்சம் பெருசாகவே போட்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நல்ல பெரிய சைஸில் boondi karandi இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த boondi பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் ஓடை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம இந்த தேங்காய் ஓடில் செய்யும்போது ஒரே நேரத்தில் நிறைய பூந்திகள் போட முடியாது. இந்த மாதிரி பாட்டிலில் ஓட்டை போட்டு பண்ணும்போது நம்ம ஒரே நேரத்தில் நிறைய பூந்திகள் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூந்தியை பொரிச்செடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெயை சூடாக விடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற பாட்டிலில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்ல பெரிய பூந்திகளாக கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூந்திகள் நல்லாவே ஃப்ரை ஆகியாச்சு. இந்த மாதிரி ஒரு boondi எடுத்து பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி உடையணும். இது நல்லாவே குக் ஆகியாச்சு. இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுக்கலாம். எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்த உடனேயே நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போது தான் இந்த பூந்திகளில் சர்க்கரை பாகு நல்லாவே ஊறும். நான் முதல்ல சொன்னது மாதிரி இந்த மாதிரி தேங்காவோட பயன்படுத்தியும் நீங்கள் இந்த மாதிரி boondi பொரித்து எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி போடும்போது நமக்கு ஒரு நேரத்தில் கொஞ்சம் பூந்திகள் தான் போட முடியும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி போட்டு எடுங்க. இதுவும் நல்லாவே ஃப்ரை ஆகியாச்சு. இதையும் வடிகட்டி சர்க்கரை பாகில் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த பாட்டிலை யூஸ் பண்ணி தான் இந்த பூந்தியை பொரித்து எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது உடையிற பதத்தில் இருக்கணும். அவ்வளோதான், இதுவும் ஃப்ரை ஆகியாச்சு. இதையும் வடிகட்டி நம்ம சர்க்கரை பாகில் சேர்க்கலாம். சர்க்கரை பாகில் சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பூந்திகளையுமே ஃப்ரை பண்ணி சர்க்கரை பாகில் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணி சேர்த்த எல்லா பூந்தியுமே சர்க்கரை பாகில் நல்லாவே ஊறி வந்தாச்சு. இந்த பூந்திகளை சர்க்கரை பாகில் அதிக நேரம் விட தேவையில்லை. நம்ம எல்லா பூந்திகளையும் ஃப்ரை பண்ணி முடிக்கிற வரைக்கும் இந்த பூந்திகள் சர்க்கரை பாகில் ஊறினா போதும். இப்போது சர்க்கரை பாகில் ஊறின இந்த பூந்திகளை சர்க்கரை பாகுலேருந்து வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு சர்க்கரை பாகு இருக்குது. இப்போது இதை மறுபடியும் அடுப்பில் வச்சு இதை நல்லா சூடாக விடலாம். சர்க்கரை பாகு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. சர்க்கரை பாகு லைட்டாக கொதித்து இந்த மாதிரி கெட்டியான உடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பூந்திகளை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி நல்லா கலந்து விட்டு எடுத்தீங்கன்னா அந்த சர்க்கரை பாகு நல்லாவே பூந்தியில் செட் ஆகும். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்மளோட திருச்சியில் ரொம்பவே ஃபேமஸான பெரிய koodai boondi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.